நான் வந்து அரை மணி நேரம் கூடுதலாவது என்ன இந்த களை காணையில்? என்ன கோகிலா, என்னைய அவசரம்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டியே, என்ன காரணம்? ஒரு முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்லதுக்கு தாங்க்கா உங்களை அவசரம்னு வர சொன்னேன். அதை நீ ஃபோனில் சொல்ல வேண்டியதானே? யாராவது ஒட்டுக்கிட்டு கேட்டு தொலைச்சோம்னா அப்புறம் என்ன பண்ணது? ஏன் இங்கே மட்டும் யாரும் ஒட்டு கேட்க மாட்டாவளோ? நம்ம ரெண்டு பேரோட கண்ணை தப்பி யாருமே ஒட்டு கேட்க முடியாதுக்கா. சரி சரி, இப்போ விஷயத்த சொல்லு. நம்ம மருந்து வாங்க போனோம்ல, அந்த தாத்தாவை பற்றி தான் சொல்லணும். நானும் அதை பற்றி தான் அவங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன் கோகிலா. அந்த மருந்தை பாதிக்கு மேலே கொடுத்தோம் எந்த பிரயோஜனமும் இல்லை. மீதி இருக்கிற மருந்தை நான் இப்பவுமே கொண்டு வரேன். அவர்கிட்ட போய் சண்டை போடுவோம். எதுக்குக்கா சண்டை போடணும்? நீ பைசா கொடுத்தாலா அதை திருப்பி வாங்கணுங்களா? நான் கொடுத்து அவர் வாங்க. நீ ஃபோனில் அவருக்கு பைசா அனுப்புனாலா? நான் கூட எதை பார்த்தனே. நான் ஏற்கனவே ஃபோனில் பணம் அனுப்புனதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் அவர்கிட்ட காமிச்சேன். அப்போ நான் உனக்கு பைசா தரேன்டாமா? தரேன்டாக்கா. அதை பற்றி தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே நீங்கள் அவசரம்னு வீட்டுக்கு போயிட்டிய. அது இருக்கட்டும் கோகிலா, அந்த தாத்தாவை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னியே, என்ன விஷயம் அது? அது வந்துக்கா, அந்த தாத்தா தந்தது மாமியாரை விரட்டதுக்கான மருந்து இல்லை. வேற என்ன மருந்தடி தந்தாரு? அவர் தந்தது வெறும் சத்து மருந்து தானாக்கா. உனக்கு யாரடி சொன்னா? அவர் தாக்கா சொன்னாரு. வெறும் சத்து மருந்துக்கு அவர் ஐயாயிரம் ரூபாய் கேட்டாரு. இப்படி ஏமாத்தி சம்பாரிச்சு தின்னா உடம்புல ஒட்டுமா? அவர் புத்திக்கு தானே இப்போ குடும்பத்தை விட்டுட்டு கஷ்டப்பட்டுட்டு கிடக்காரு. அப்போ உனக்கு தந்தது கூட சத்து மருந்தா தானே இருக்கும் கோகிலா? ஆமாக்கா, சத்து மருந்தா தான் இருந்திருக்கணும். வேற எப்படி கோகிலா உங்க மாமியார் இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடிட்டாவே? இங்க இருந்தா நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவிய மொவ கிட்ட போயிருப்பாவ. அவர் சத்து மருந்து தான் தந்ததா சொல்லியிருக்காரு. அதை கேட்டுட்டு அவரை சும்மா விட்டுட்டா வந்தேன். அவரே என்கிட்ட நேரடியாக சொல்லலக்கா, நான் மறைஞ்சு நின்று தான் கேட்டுட்டு வந்தேன். அப்போ ஒட்டு கேட்டுட்டா வந்தேன். அவர் இதை பற்றி யாருக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாரு? அந்த உமாவும் சீலாவும் இருக்காள்வல, அவளை ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தாரு. அவளைக்கிட்ட எதுக்கிட்டி இதை பற்றி பேசினாரு? இந்த உமா இருக்காளாக்கா, உமா அவளும் அவள் மாமியாருக்கு கொடுக்கறதுக்கு இந்த மருந்தை வாங்கியிருக்கா. ஓ, அவளும் மருந்து வாங்கினாளா? நம்ம ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் வசமாக சிக்கிட்டா. அவ கண்ணில் நம்ம என்ன விரலை விட்டு ஆட்டிட வேண்டியதான். ஏக்கா நான் போயிட்டு வரேன். இந்த பக்கமாக அந்த மாலை வாரா. அவளை கண்டு நீ இதுக்கு பயப்படுத? அடுத்த வாரத்துலேருந்து நூறு நாள் வேலை ஆரம்பிக்க போகுது, மறக்காம எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிருங்க. அடுத்த வாரம் ஆரம்பிக்குதா? என்னால் வர முடியாதே. எனக்கு எங்கள் தோட்டத்தில் வேலை இருக்குது, நான் ஒரு வாரம் கழிச்சே வாரேன். அப்போ மற்றவளை மட்டும் வர சொல்லி சொல்லிடு. ஆ சரி சொல்லுங்க. இந்த வண்டியை ஒரு ஓரமாக விட்டுட்டு அப்புறமா கதை விடலாம்ல. பாதெல்லாம் மனுஷங்க போகிறதுக்கு தான், வண்டியை நிப்பாட்டுறதுக்கு இல்லை.
அதான் அந்த பக்கம் நிறைய பாதை இருக்குல்லக்கா, அந்த அளவுடி போக வேண்டியது தானே. நபரே எல்லாம் அப்பையும் விட்டு ரோடில் வழியை மறிச்சு வண்டியை நிப்பாட்டி போட. நான் எங்கே வழியை மறிச்சேன்? அதான் நிறைய இடம் கிடக்குதுல. நபரே நீ இப்படியே பேசிட்டு இருந்தான்னு வச்சுக்க, அப்புறமா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் வண்டிக்கு மேலே லாரி ஏறி இறங்க போகுது. அதுதான் கண்டிப்பாக நடக்க போகுது. என்ன பாருங்கக்கா, சும்மா சும்மா சாவம் போடாமல் கிளம்புங்க, நான் வண்டி எடுக்கேன். முதல்ல வண்டி உடம்புல ஒரு ஓரத்தில் விட்டு தொலைக்கணும். அப்படின்னா நான் ஏன் இப்படி பேச போகிறேன்? சரியான திமிரு பிடிச்சவா பேசுகிறத பாரு. இவ இப்படி பேசுவான்னு தெரிஞ்சதாக்கா அவளை கண்டோடனே நான் போறேன்னு சொன்னேன். கொசுக்கு பயந்தா கொட்டி விட்டு போவேன், போயும் போயும் இவளுக்கு பயந்தா நீங்க இருந்து போவேன்னு சொல்லுங்க. என்னக்கா இந்த மாலாவை பார்த்தா கொசுன்னு சொல்லுங்க. அனகொண்டா, அதுவும் பெரிய சைஸ் அனகொண்டா. எனக்கு யாரை கண்டு பயம் இல்லைக்கா, ஆனால் இந்த மாலாவை கண்டு தான் ரொம்ப பயம். ஒரு மேலதிகாரிகிட்ட பேசுவாங்கிற மட்டும் மரியாதை இந்த பொம்பளைக்கு தெரியுதா? போயும் போயும் இவளுக்கு போய் நீ வேலை கொடுக்க வேலை இல்லைன்னு சொல்ல வேண்டியது தானே. அதை எப்படிக்கா நான் சொல்ல முடியும்? இதுதான் கவர்மெண்ட் வேலையாச்சே. சரி கோகிலா, நான் வீட்டில் இருந்து வந்து நேரம் ஆயிட்டு நான் வீட்டு போயிட்டு வரேன். சரிக்கா, நானும் போயிட்டு வரேன். அப்புறம் கோகிலா, மீதி இருக்க மருந்தை என்ன பண்ண? சத்து மருந்தே சொல்றியே, அந்த தாத்தா தந்த மருந்தை சொல்லுங்க. நானும் அந்த மருந்தை தான் சொல்லுகேன். மீதி இருக்க மருந்தெல்லாம் நீங்களே கலக்கி குடிச்சிருங்க. மீதி இருக்கிற மருந்தை நான் குடிக்கணுமா? எதுக்கு குடிக்கணும்? உங்க அத்தை கூட சண்டை போடுறதுக்கு தெம்பு வேணும்லக்கா, அதுக்கு தான் குடிக்க சொல்லுகேன். சண்டை போடணும்னா எங்கள் அத்தை சண்டை போட்டால் தானே அவைய கூட நான் சண்டை போட முடியும். ஏன்க்கா அந்த மருந்தை உங்கள் அத்தை சாப்பிட்ட பிறகு சண்டை போடுறதே கிடையாதா? ஆமாம் கோகிலா, அந்த மருந்தை எங்கள் அத்தை சாப்பிட்றதுலேருந்து எங்கள் அத்தை என் மேலே கோவப்படுகிறதே கிடையாது. ரொம்ப பாசமாக வேற நடந்துக்கிட்டாவ. அப்போ மீதி இருக்கிற மருந்தையும் உங்கள் அத்தைக்கே கலக்கி கொடுங்க. நானும் அதை தான் செய்யணும்னு நினச்சேன். சரி வரீங்களாக்கா, உங்களை நான் வண்டியில் கொண்டு விட்டுருந்தேன். என்னது வண்டியில் கொண்டு விட போறியா? வேணா வேணா, உன் வண்டியில் வந்தா விழுந்துருவேன் தானா. என்னக்கா இப்படி கிண்டல் பண்ணுதியே? நான் ஒன்றும் இயல்போடு கிடையாதுக்கா, ரொம்ப சூப்பராகவே வண்டி ஓட்டுவேன். நீ வண்டி ஓட்டுக்க லட்சணம் தான் தெரியுதே. வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வண்டி ஓடாமல் எதுலையாவது நின்றுக்கிட்டு தான் இருக்குது. அதை எப்படிக்கா இருபத்தி நாலு மணி நேரமாக வண்டி ஓட்டிக்கிட்டு தெரிய முடியும்? இப்போ கூட உன் வண்டி ரிப்பேராக தானே இருக்குது. இல்லைக்கா, இப்போ தான் வரமத்தில் சரி பண்ணி கொண்டாந்தேன். அப்போ இன்றைக்கும் வண்டி ரிப்பேராக தான் இருந்திருக்கு. அதான் நான் சொன்னேன்ல, வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் உன் வண்டி ரிப்பேராக தான் இருக்குது. அது வேற ஒன்றும் இல்லைக்கா, நான் வண்டியை ஒரு நாளைக்கு ஒருக்கா தானே எடுக்கேன். அதான் வண்டி ஓடுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுது. சரி சரி கிளம்பு, நானும் போயிட்டு வரேன். சரிக்கா, நாளைக்கு பார்க்கலாம்.